வணக்கம். உதவி பேராசிரியர் தேர்வு தமிழ் பாடத்திற்கான அலகு 2ங்க. நம்ம டெய்லியும் ஒரு ஒரு யூனிட்டை பற்றியும் அதை என்ன கேட்பாங்க, நம்ம எது மாதிரி படிக்கணும்னு சொல்லிட்டு நண்பர்கள் கேட்டதுக்கோசரம் நம்ம இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி அலகு 2ங்க. இதில் காப்பியங்கள், இது நம்மளுக்கு ஒரு பழக்கமான தலைப்பு தாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பிஜி trb சரிங்க, நெட்டாலும் சரி, அடுத்த செட் எக்ஸாமுக்கும் சரிங்க, யூஜி trb எல்லா எக்ஸாம்லையுமே சரிங்க. நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த தலைப்பை கண்டிப்பாக பெருங்காப்பியங்கள் சிறுகாப்பியங்கள் பார்த்துட்ருப்போம். ஆனால் பிற்கால காப்பியங்களுக்கு மேலோட்டமாக தான் பார்ப்போம். அதனால் நம்ம முக்கியத்துவம் தர வேண்டியது பெருங்காப்பியங்கள் சிறுங்காப்பியங்கள் தாண்டி பிற்கால காப்பியங்களான கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவிளையாடற் புராணம், வில்லிபாரதம், பெருங்கதை, நளவெண்பா, தேம்பாவணி, ரட்சணிய யாத்திரிகம், சீரா புராணம், இயேசு காவியம், நாயகம் ஒரு காவியம், ராவண காவியம் நம்மளுக்கு இது இதிலே கொடுத்துருக்காங்க சிலபஸ்லேயே. அதனால் இதுக்கு மட்டும் நம்ம முக்கியத்துவம் தந்தால் போதுமானதுங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நம்மளுக்கு பழக்கமானது. ஏன்னா இதுலேயுமே நம்ம குறிப்பிட்ட காப்பியங்களில் குறிப்பிட்ட வரிகளோ பாட்டுகளோ நம்மளுக்கு அந்த படலங்கள் நிரல்படுத்துறது கொஞ்சம் சிரமமான விஷயங்க. அதனால் இதில் பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மதிப்பெண் வினாவிற்கு நம்ம எந்தெந்த வகையில் தயாராக முடியுமோ அந்த இதெல்லாம் நல்லா நீங்கள் பார்த்துக்கிட்டா போதுமானதுங்க. அந்த இதை தொடர்ந்து பிற்காலத்தில் அந்த கம்பராமாயணம், ஏன்னா இது நான் பிற்கால காப்பியங்களில் முதல்ல வர்றது இந்த கம்பராமாயணங்க. இதில் பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு, ஏன்னா நம்ம பொதுவாக இலக்கிய வரலாற்று தரவுகளில் தமிழ் இலக்கிய வரலாறுகளை ஒரு 6-7 இலக்கிய வரலாறுகளை எடுத்து நம்ம என்னென்ன செய்திகள் பொதுவாக வருதோ, தனித்து அந்த புத்தகத்தை மட்டும் இருக்குதோ அதை நம்மளாக உள்வாங்கிக்கிட்டு அதன் அடிப்படையில் சேர்த்து பார்க்கும்போது இப்போ 6 காண்டங்கள், 113 படலங்கள், 10,589 பாடல்கள். இது மட்டுமல்லாத அந்த ஒரு ஒரு முக்கியத்துவமான அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்துக்குங்க. பெரும்பாலும் இதில் அந்த படலங்களுக்கு ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காண்டங்கள்லாம் சின்ன சின்ன லெவல் எக்ஸாம் தாங்க. இதில் அந்த படலங்களையும் நீங்கள் பார்த்தாலும் எந்தெந்த படலங்கள் எந்த காண்டத்தில் வருது, அதனுடைய நிகழ்வுகள். ஏன்னா பெரும்பாலும் இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு, ஏன்னா அமைப்பில் பொறுத்த வரைக்கும் இதுதாங்க. அதை தவிர அதுக்கு பின்னால் இந்த 6 காண்டங்கள் மட்டும்தான் பார்ப்போம். பின்னாடி ஒட்டக்கூத்தர் இயற்றிய உத்தரகாண்டம் பார்ப்போம், அதனுடைய சிறப்புகள் பார்க்குறோம். முக்கியமான செய்திகள் எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடணுங்க. இதன் அடிப்படையில் அந்த முக்கியமான வரிகள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரிங்க. இதுக்கு தொடர்ந்து பெரிய புராணம் வருது. பெரிய புராணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த அல்லது திருத்தொண்டர் புராணம் இது வந்து இரண்டுலேயுமே வருதுங்க. நம்ம இது எதை அடிப்படையில் உருவாக்கப்பட்டது? பெரிய புராணம் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரர் இயற்றிய திருத்தொண்டர் தொகை, அதற்கு பின்னர் அந்த நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி ஆகிய நூல்களை மூல நூல்களாக கொண்டு எழுதப்பட்டது. இரண்டாம் குலோத்துங்கன் சோழன் அமைச்சராக பணிபுரிந்தது. அதே மாதிரி இதனுடைய சிறப்புகள் வழக்கம் போல் இது யார் உரை எழுதியிருக்கிறாங்க, யார் பதிப்பிச்சிருக்கிறாங்க, இது மாதிரிலாம் நம்ம முக்கியமான விஷயங்க. ஏன்னா நம்மளுக்கு பெரிய புராணத்தை வரைக்கும் சிவகாமினி C.K. Subramaniam Mudaliar தாங்க வர்றாரு. அதே மாதிரி இதனோட அமைப்பு பெரும்பாலும் இந்த காண்டங்கள் சருக்கங்கள் எத்தனை இதில் பார்த்துருங்க. அதே மாதிரி எந்தெந்த காண்டத்தில் என்னென்ன சருக்கங்கள் வருது அதை பார்க்கணும். முக்கியமாக இந்த பெரிய புராணத்தை பொறுத்த வரைக்கும் 63 நாயன்மார்கள் மற்றும் அவர்களின் குணங்கள் செயங்கள் இதை பார்த்துருங்க. அந்த செயல்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையானது இலக்கிய வரலாற்று தரவுகளே பார்த்துருப்போம். அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு முறை மட்டும் பார்த்துட்டு ஞாபகம் வச்சா போதுங்க. எது எது மறக்குதோ அதை மட்டும் குறிச்சிக்கிட்டு நீங்கள் குறிப்பெடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல விஷயமா இருக்குங்க. இது அடிப்படையில் இந்த நாயன்மார்களின் அந்த 63 பேருடைய தனியடிகள், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய 9 தொகையடிகள், அது 72 பேரையும் பார்க்கணுங்க. அதற்கு பின்னால் வரக்கூடிய திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணம்னா நமக்கு அந்த பரஞ்சோதி ஈற்று இருந்தாங்க நம்மளுக்கு புகழ் பெற்றதாக காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதற்கு முன்னமே திருவிளையாடல் பற்றிய நூல்கள் இருந்துள்ளது, மறைந்துள்ளது. இந்த புகழ் பெற்றதன் காரணமாக இது நிலைத்துவிட்டது. வழக்கம் போல் இதோட அமைப்பு, அந்த முந்தைய நூல்கள் எதிலிருந்து வந்தது, எந்த நூற்றாண்டு காலம், இதெல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா யூஜிசியில் பொறுத்த வரைக்கும் நல்லா ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது இந்த பொறுமையில் தாங்க அவங்க கேட்குறாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த இதில் நோட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த அமைப்பும் பார்த்துக்கணும். வழக்கம் போல் அந்த திருவிளையாடல்கள், ஏன்னா அந்த ஒரு ஒரு நிகழ்வுகளும் ஒரு ஒரு திருவிளையாடல்களும் ஒரு ஒரு படலங்களாக வைக்கப்பட்டுள்ளதுங்க. அதை நம்ம முக்கியமாக பார்க்கணும். அதற்கப்புறம் பாரதம், ஏன்னா நம்மளுக்கு இதிகாசங்கனாவே கம்பராமாயணம், மகாபாரதம், இதில் தவிர்க்க முடியாது. அந்த பாரதம் பற்றிய முன்னை நூல்கள் எதிலிருந்து தழுவி எழுதப்பட்டது, இங்கே தமிழ்நாட்டில் தோன்றிய வில்லிபுத்தூரால் ஏற்றப்பட்டது அந்த வடமொழி பாரதத்தை தழுவி. ஏன்னா அங்கே 18 பருவங்கள் இருக்குங்க, நம்ம இங்கே 10 மட்டும்தான், முதல் 10 பருவங்கள் எழுதியிருப்பார். இதில் பெரும்பாலும் நிரல் படுத்துக இந்த அமைப்பில் நான் நிறையா தேர்வில் பார்த்துருக்குங்க. இந்த வில்லி பாரதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நிரல் படுத்துக தான் கேட்குறாங்க. ஆதி பருவம் முதல் சௌப்திக பருவம் வரை அந்த 10 பருவங்கள் இதுதான் அவங்க நிறையா கேட்குறாங்க. அதற்கடுத்து தான் பெருங்கதை. இதில் பொறுத்த வரைக்கும் உதயணன் கதை அல்லது கொங்குவேல் மாக்கதை என்று அழைக்கப்படுகின்றது. இது அந்த பிருகத் கதா என்ற வடமொழி. ஏன்னா நம்மளுக்கு பெரும்பாலும் காப்பியங்கள் பொறுத்த வரைக்கும் வடமொழி நூல்களை தழுவி இயற்றப்பட்டதாகவே காணப்படுகிறதுங்க. நம்ம அந்த அந்த மூல நூல் எது, எதை தழுவி எழுதப்பட்டது எல்லாமே நம்ம பார்த்து வச்சுக்கணும். அந்த அமைப்பு கண்டிப்பாக அவசியங்க. இதில் 5 காண்டங்கள் வருது, நல்லா பார்த்துங்க. ஏன்னா நம்ம இது பெருங்கதையானது வந்து பார்த்திங்கன்னா உதயணகுமார காவியத்தை தழுவி எழுதப்பட்டதுனால அங்கே உங்களுக்கு 6 காண்டங்கள் வரும். ஆனால் பெருங்கதையில் 5 காண்டம் மட்டும்தாங்க வரும். துறவு காண்டம் இடம் பெறாது. நம்ம நல்லா கவனிக்க வேண்டியது இது மாதிரி ஒரு நுணுக்கமான விஷயத்தை தாங்க கவனிக்கணும். நம்ம இப்போ இவ்வளோ இருக்கும்போது எது வித்தியாசப்படுதோ அங்கே அதாங்க பார்க்கணும். நான் அதனால தான் நிறையா டைம் சொல்லுவேன், நீங்கள் யூஜிசி எக்ஸாமில் கொஷின் நீங்கள் டவுன்லோடு பண்ணிவிட்டு 2018லேருந்து யூஜிசி என்டிஏ வெப்சைட்டில் இருக்குங்க. நீங்கள் டவுன்லோடு பண்ணிவிட்டுங்க, நீங்கள் ஆன்சர் குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் எந்தெந்த அலகுலேருந்து எப்படி எதிர்பார்க்குறாங்க, எப்படி கேட்குறாங்க. உங்களுக்கு அந்த பகுதி தான், வினாக்கள் தான் மாறுமே தவிர பகுதிகள் ஒரே மாதிரி இருக்கிறத நீங்கள் நல்லா கவனிக்கணுங்க.
சரிங்க, அதுக்கு அடுத்தா நளவெண்பா. ஏன்னா நம்ம ஏன் இந்த பிற்கால காப்பியங்களுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரோன்னா, இப்போ பெரும்பாலும் அந்த பெருங்காப்பியங்கள் சிறுங்காப்பியங்களில் அந்த எண்ணிக்கையானது குறைஞ்சிக்கிட்டே வருது. பிற்கால காப்பியங்களுக்கு அவங்க முக்கியத்துவம் அதிகமாக தராங்க. அதனால் இந்த இதில் பார்த்துருங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நளவெண்பா வழக்கம் போல் அந்த பொதுவான செய்திகள் பார்க்கும்போது ஆசிரியர், காலம், அமைப்பு, உரை இது எல்லாம் தாங்க முக்கியமான இடம் இருக்குது. இதுலேயுமே ஒரு தேர்வில் கேட்டிருந்தாங்க. இந்த சுயம்வர காண்டம், கலிதொடர் காண்டம், கலிநீங்கு காண்டம், இன்னொரு காண்டம் கொடுத்துட்டு பொருந்தாதது எது, இந்த நளவெண்பாவில் இடம்பெறாத காண்டம் எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ வினா இப்படி தான் வருமானா எப்படி வேணாலும் எதிர்பார்க்கலாம். ஆனால் அவங்க கேட்க வர்றது அந்த அமைப்பை தான் எதிர்பார்க்குறாங்க. அப்போ நம்ம எது மாதிரி படிக்கணுங்க, அந்த அமைப்பை நம்ம தெளிவாக பார்த்துக்கிட்டா போதுமானது. அந்த முக்கிய கதை மாந்தர்கள் பார்க்கணும். அதே மாதிரி தேம்பாவணி வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. இது பாடுபொருள். ஏன்னா நம்ம இந்த தலைப்புகளை பார்க்கும்போது அவங்க எதிர்பார்க்குறது எல்லாமே அந்த பாடுபொருள், உரையாசிரியர்கள்லாம் பாருங்கள். சாதாரண விஷயந்தான், அதிகமான வினாக்கள் வர்றது இந்த மாதிரி பகுதியில் தாங்க. அப்போ பார்க்கும்போது அந்த பாடுபொருள், அந்த கதைத்தலைவன் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாக புனித யோசேப்பர் அவர்களின் வரலாற்றையும் அந்த 3 காண்டங்களால் விவரிக்கப்படுகிறது. ஒரு ஒன்றுமே 12 படலங்களாக 36 படலங்கள் காணப்படுகின்றது. இங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டது 1726 மதுரை தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது தேம்பாவணிங்க. அதே மாதிரி இப்போ எப்போ பதிப்பிச்சாங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அமைப்பு எல்லாமே இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்குங்க. சரி, இந்த பொருண்மையில் நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா பெரும்பாலும் யூஜிசியில் பொறுத்த வரைக்கும் நிரல் படத்துக்கு கேட்கும்போது இந்த மாதிரி அமைப்பில் தான் கண்டிப்பாக எல்லா அலகுலையுமே கேட்குறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 கொஸ்டினுக்கு மேலே. ஏன்னா முன்ன 15 வினாக்கள் வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த குறைஞ்ச 5-6 குறைஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி தலைப்பில் நீங்கள் பார்த்துட்டு போகிறது நல்லதுங்க. அதுக்கடுத்தா ரச்சனை யாத்திரிகம். இது வந்து ஒரு தழுவல் நூலுங்க. ஹெச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை அவர்களால் எழுதப்பட்டது. இது முழுக்க முழுக்க ஜான் பன்னியன் அவர்களின் வந்து புனித பயணிகள் த பில்கிரிம் ப்ராக்ரஸ் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. ஏன்னா ரொம்ப முக்கியம். இது வந்து எடுத்திருக்கான்னு தெரியும், ஆனால் அங்கே வந்து தழுவல் நாடகம், மொழிபெயர்ப்பு நாடகம், இது மாதிரி ரொம்ப நுணுக்கமாக கேட்குறாங்க. அதனால் நம்ம ஒரு சாதாரண கொஷின் தானே சொல்லிட்டு எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி அமைப்பு பார்க்கும்போது ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரச்சனை பருவம் என்று 5 பருவங்களை உள்ளடக்கியதாக காணப்படுகின்றது. சரிங்க, இந்த அடிப்படையில் இந்த பிற்கால காப்பியங்கள் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்குதுங்க. இது நம்மளுக்கு இது அது தொடர்பாக, ஏன்னா நம்ம அந்த இலக்கிய வரலாறுகள் இல்லாத செய்திகள் நம்ம நிறையா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நற்போதகம் எனும் ஆன்மீக மாத இதழில் திருநெல்வேலியிலிருந்து வெளியிடப்பட்ட இந்த நற்போதகம் என்ற இதழில் ரச்சனை யாத்திரிகம் 13 ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது. பின்னர் 1894ஆம் ஆண்டு கிறிஸ்துவ இலக்கிய சங்கத்தார் முதற் பதிப்பாக வெளியிடப்பட்டதுங்க. இது மாதிரி இந்த பொருண்மையில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே போதுமானதுங்க. அந்த அப்ஜெக்டிவ் டைப்பில் தப்பு, அதாவது மார்க்கே குறையாம அழகாக அப்படியே நம்ம முழு மதிப்பெண் வாங்கிடலாங்க. அதனால் இந்த முறையில் முயற்சி செஞ்சு பாருங்கள். சரி, நாளைக்கு 3வது நாள் அலகு 3லேருந்து பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். இதில் கீழே உங்களுக்கு இன்னும் ஏதாச்சும் அடிஷ்னலாக சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். Thank you friends.